வணக்கம். பங்கஜ் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது. நம்ம முத்திரை சேனலில் இந்த பங்கஜ் முத்திரையை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சூடு அப்படிங்கிறது குறைய தொடங்கும். சில பேருக்கு காய்ச்சல் வந்திருந்தாலும் கூட அந்த காய்ச்சலை வந்து குறைக்கிறதுக்கு அல்லது சரி செய்வதற்கு கூட அந்த முத்திரை வந்து உதவி செய்யும். ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்ய வச்சு நமக்கு ஜீரண மண்டலத்தின் மூலமாக உடம்புல ஆரோக்கியத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படின்னா ஜீரண முத்திரை எப்படி செய்யணும்னா, ரெண்டு கைகளும் முதல் வந்து இந்த அஞ்சலி முத்திரையில் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய சுண்டு விரலும் கட்டை விரலும் ரெண்டு மட்டும் தொட்டுக்கணும். இப்படி தொட்டுக்கணும். தொட்டுட்டு இந்த 3 விரலும் தொட அப்படி லைட்டாக வளைஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அப்படி தொட்டுக்கிட்டு இந்த 3 விரலும் வளைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இப்படி அழுத்திருந்தீங்கன்னா அது தானாக வளையும். இது அழுத்தும் போது தானாக வளையும். அப்படி அழுத்தி பிடிச்சி இப்படி வந்து வச்சுக்கணும். இதுதான் வந்து பங்கஜ் முத்திரைன்னு பேர். இந்த பங்கஜ் முத்திரை செய்கிறதுனால எனக்கு சரியாக ஜீரணமாக மாட்டேங்குதுப்பா, எப்போ பார்த்தாலும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக இருக்குது, ஏப்ப ஏப்பமாக இருக்குது, ஒரு உப்புசமாக இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது, வயிற்றுல வந்து சூடு இருக்கிற மாதிரி இருக்குது, அதாவது சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பங்கஜ் முத்திரையை செய்கிறதுனால உங்களுக்கு அது வந்து சரி செய்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல எளிமையான முறை. இப்படி வச்சுக்கலாம், நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, எப்பயுமே ஒரு முத்திரை செய்யும்போது வச்சு ஃபஸ்ட்டு கண்ணு திறந்து உட்காந்துக்குங்க. போக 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 கண்களை மூடி அப்படியே வந்து புருவ மத்தியில் இந்த குங்குமம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி புருவ மத்தியில் நீங்கள் வந்து கவனம் வச்சுக்கிட்டு அமர்ந்திருந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த முத்திரையை தினந்தோறும் 10 நிமிடம் செய்யணும். குறைஞ்சது 10 நிமிஷம் செய்யணும். எல்லாருமே இந்த முத்திரையை செஞ்சுக்கலாம். இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். பலனை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வெளிப்படுத்துங்க. நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். குருவே நம, தந்தையே நம.